வாங்க வணக்கம். இன்றைக்கி தக்காளி காயை வச்சு ஒரு பொரியல் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு வெங்காயம் ஒரு தக்காளியை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு 6 தக்காளி காய் எடுத்து கழுவிட்டு இந்த மாதிரி நீள நீளமாக வெட்டி வச்சுக்கோங்க. ஒரு வாணலில் 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, வெங்காயம், கறிவேப்பிலை, தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கிட்டு அதில் உப்பு, மஞ்சப்பொடி, மிளகாத்தூள் சேர்த்து ஒரு வதக்கு வதக்கிட்டு தக்காளி காயை சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. வதக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு மூடி வச்சுடுங்க. இப்போ நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் அதில் கொஞ்சமாக புளி தண்ணி விட்டுக்கிட்டு உங்கள்கிட்ட மூக்கடலை, காராமணி எது இருக்குதோ அதை வேக வச்சு அதில் சேர்த்து கலந்துக்கிட்டிங்கன்னா ஒரு 5 நிமிஷம் வேக விட்டு எடுத்திங்கன்னா தக்காளி காய் பொரியல் ரெடி. இது சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். தயிர் சாதத்துக்கு, சாம்பார் சாதத்துக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ அருமையாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செய்து பார்த்து எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.